வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சரணம். எம்பெருமான் துறை முழுமைப்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடல் 1093
Bye bye.
குடரும் மலஜலமும் என துவங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியானந்தன் திருவடிக்கு. இந்த பாடல் முருகா அறிவை அருள் புரிவாயே என்று எம்பெருமானின் ஞானோபதேசம் பெற அல்லது எம்பெருமானிடம் அறிவு பெற வேண்டி பாடப்பெற்ற பாடல்.
First
தனனதன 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 தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். முதல்ல வழக்கம் போல இந்த பாடலை பார்க்கலாம். குடரும் மலஜலமும் இடை இடை தடியும் உடை அளவு கொழுவும் உதிரமும் வெளிறு அடருமாக கொளகொள என அளவு இல் புழு நெழு நெழு என விளைகுருதி குமு குமு என இடைவழியில் வரநாறும் உடலில் மனம் மலி புழுகு தடவி அணி கலம் இலக உலகம் மருள் உற வரும் அறிவையார் அன்பு ஒழிய வினை ஒழிய மனமொழிய இருள் ஒழிய எனது ஒழிவு இல் அகல் அறிவை அருள் புரிவாயே. வடகனக சைலம் முதலிய சைலம் என நெடிய வடிவு கொள்ளும் நெடிய விரல் மறுவாரை வகிரும் ஒரு திகிரி என மதி முதிய பணிலம் என மகர ஜல நிதி முழுகி விளையாடி கடல் உலகை அளவு செய்ய வளர் முகிலென அகில ககன முகடு உரநிமிரும் முழுநீல கலபகக மயில் கடவி நிருதர் கஜ ரத துரக கடகமுடன் அமர் பொருத பெருமாளே. குடரும் மலஜலமும் இடையிடை தடியும் உடை அளவு கொழுவும் உதிரமும் வெளிர் அடருமாக கொளகொள என அளவியில் புழு நெடு நெடு என விளைகுருதி குமு குமு என இடை வழியில் வரநாறும் உடலில் மனம் மலி புழுகு தடவி அணி களம் இலக உலகம் மருள் உற வரும் அறிவையார் அன்பு ஒழிய வினையொழிய மனமொழிய இருளொழிய எனது ஒழிவியில் அகல் அறிவை அருள் புரிவாயன்னு முதல் பகுதியில் வேண்டுகிறார். அதாவது குடரும் மலஜலம், அதாவது குடல் மலம் ஜலம் நெருங்கியதாய் இடையிடையே தடியும் மாமிசம் உடையதாய் அளவு கொழுவும் அளவுக்கு ஏற்ற கொழுப்பும் உதிரமும் அதாவது ரத்தமும் வெளிர் அடருமாக நிறம் கெட்டு வெளுத்து குழை சேறு குழம்பு போலாக கொளகொள என ஆகி கணக்கற்ற புழுக்கள் நெடு நெடு என்று நெடிய உண்டாகும் ரத்தம் குமுகுமு என்று பரவ வழியின் மத்தியிலே வரும்போதே துர்நாற்றம் வீசும்
Consolidate with you once, just to mention why I have done this I do. Yeah, maybe I maybe come up
இந்த உடல், அதாவது உடலை சொல்ற துர்நாற்றம் வீசும்
share it and you can tell me if that is or not.
துர்நாற்றம் வீசும் தேகத்தில் நறுமணம் நிறைந்த புனுகு சட்டம் ஆகிய வாசனை பொருள்களை பூசி அதன் மேலே ஆபரணங்கள் விளங்க உலக மக்கள் காமமயக்கம் கொள்ளும்படி வருகின்ற அறிவையர் அல்லது மாதர்களின் மீது உள்ள அன்பு அல்லது மோகம் ஒழிய நீங்க, வினை ஒழிய, கர்ம வினையெல்லாம் விட்டு நீங்க, மனமொழிய மனமொடுங்க, இருள் ஒழிய, அஞ்ஞான இருள் நீங்க, எனது ஒழிவில் தற்போது ஒழிவினால் யான் எனது எனப்படும் அகங்கார மமகாரங்கள் நீங்குவதால் அகல் விசாலப்படும் பெருகி எழும் அறிவை ஞானத்தை அருள் புரிவாயாகனு முதல் பகுதியில வேண்டுகிறார்.
People Akhil told
ரெண்டாவது பகுதியில மயிலுடைய ஆற்றல் வடகனக சைலம் முதல் சைலம் என நெடிய வடிவுகளும் நெடிய விரல் மறுவாரை வகிரும் ஒரு திகிரி என மதி முதிய பணிலம் என மகர ஜல நிதி முழுகி விளையாடி கடல் உலகை அளவு செய்ய வளரும் முகிலென அகில ககன முகடு உரணிமிரும் முழுநீல கலபகக மயில் கடவி நிருதர் கஜ ரத துரக கடகமுடன் அமர்பொருத பெருமாளேன்னு முடிகிறார்.
Roses.
அதாவது வடக்கே உள்ள கனக சைலம் மேரு முதலிய சைலம் என மலைகள் எனும்படியும் பெருத்த வடிவை கொண்டு மிக்க வலிமை கொண்ட மறுவாரை பகைவர்களை வகிரும் ஒரு திகிரி என பிளந்தெறியும் திருமாலின் ஒப்பற்ற சுதர்சனம் என்னும் சக்கராயுதம் என்னும்படியும் மதிமுதிய பணிலமென சந்திரன் போல முற்றிய வெண்மை நிறம் கொண்ட பாஞ்சசன்னியமாம் சங்கு என்னும்படியும் விளங்கி மச்சாவதாரத்தில் மகரமீன்கள் உள்ள கடலிலே மூழ்கி விளையாடி கடல் சூழ்ந்து இந்த உலகை அளவிட வளர்ந்த நீண்ட ரூபம் கொண்ட மேக நிற திருமால் எனும்படி ஓங்கி அகில ககன முகடு உற ஆகாய உச்சி முழுமையும் பொருந்தும்படி நிமிர்ந்தெழுந்த முழுநீல நிறமுள்ள தோகை கொண்ட மயில் ககம் மயில் என்னும் பறவையை செலுத்தி அசுரர்களின் யானை தேர் குதிரை காலாட்படை ஆகிய நான்கு வகை சேனைகளோடு போர் புரிந்த பெருமாளை அறிவை அருள் புரிவாயேன்னு வேண்டுகிறார். இப்ப முன்னாடியே சொல்லியிருக்கோம், இந்த பாடலும் மயில் வர்ணனை பாடல். ஓகே, அதாவது இந்த பாடல திருமாலுக்கு எந்த வகையில் மயில் ஒக்கும்னு திருமாலுக்கும் மயிலுக்கும் ஒரு ஒப்பீடு சொல்கிறார். அதாவது அவருடைய சக்கரம் சங்கு இவருடைய ஆற்றல் போல ஆற்றல் மயிலுக்கும் உண்டு, அவருடைய உலகளந்த விஸ்வரூபம் போன்ற நெடிய உருவம் மயிலுக்கும் உண்டு என்பது புலப்படுத்துறார். அதாவது அது முக்கியமான ஒரு குறிப்பு. இந்த பாடல்ல குடரும் கொழுவும் குருதியும் என்பும் தொடரு நரம்போடு தோலும் இடையிடையே வைத்த தடியும் வழும்புமாம் மற்ற இவற்றுள் எத்திரத்தாள் ஈருங்கோதையாடு நாலடியார்ல வருது. அதை இந்த பாடலோட நம்ம வந்து ஒப்பீடு பண்ணிக்கணும், மேற்கோளா வச்சுக்கணும். அடுத்தது எனது ஒளிவு அப்படின்னா தற்போது ஒளிவு சொல்றார். எனது ஒளிவு தற்போது ஒளிவு.
அடுத்தது மதிமுதிய பணிலம், திருமாலுடைய பணிலம் பாஞ்சசன்யம் என்னும் சங்கநாதமும் பகைவரை வாட்ட வல்லது, மயிலும்
One draft, you know how it is.
வாட்ட வல்லது. பற்றார் நடுங்க முன் பாஞ்சசன்யத்தை வாய் வைத்த போர் ஏரேம்பர் பெரியாழ்வார்.
So now it's over, I'm not going to read it now.
அடுத்தது உலகை அளவு செய்யும் திருமால் உலகளந்த வரலாறு. ககன முகடு உற,
But anyway, the first
ககனம் எனும் முகடும் அதிர நடனமிடு கலப மயில் இறைவ வருகவேன்னு திருவிரிஞ்சிய முருகன் பிள்ளைத்தமிழ் ஒரு அற்புதமான வரி. ககன கூடமும் மேலை முகடு மூடிய பசுங்கற்றை கலாவ மயிலேம்பர் மயில் விருத்தத்தில் ஆறாவது பாட்டில். மயிலுடைய பராக்கிரமங்கள் ரொம்ப அற்புதமா இந்த பாடல்ல திருமாலுடைய பராக்கிரமத்தோடு திருமாலுக்கு ஒப்பீடு பண்ற அழகு இந்த பாட்டுல சொல்ல முடியாத ஒரு அற்புதம் அப்படிதான் அந்த பாட்டு சொல்லணும். ஆக இந்த பாடல்ல நம்ம குருநாதர் ரொம்ப அற்புதமா மயிலுடைய ஆற்றலை பின்பதை சொல்றார். அதாவது வடக்குல இருக்க பொன்மலை என்ற மேரு முதலிய மலைகள் போன்று பெருத்த வடிவை கொண்டு மிகுந்த வலிமை வாய்ந்து பகைவர்களை பிளந்து எரியும் திருமாலுடைய ஒப்பற்ற சக்கரப்படை போன்றது என்று சொல்லும்படியும், முழு நிலவை போன்ற ஒளியை உடைய பாஞ்சசன்யம் என்ற சங்கு போன்று உள்ளதும், மகரம் என்று உள்ள கடல்ல மூழ்கி விளையாடி கடல் சூழ்ந்த இந்த உலகை அளவிட நீண்ட திருவிக்கிரமனாக வளர்ந்த மேக நிற திருமால் அப்படின்னு சொல்லும்படியாகவும், இந்த உலகமும் வானமுகடும் பொருந்தும்படி நிமிர்ந்து எழுகின்ற முழு நீல நிறமுள்ள தோகையினுடைய பறவையாகிய மயிலை விரைந்து செலுத்தி, மயிலுக்கும் திருமாலுக்கும் ஒப்பீடு.
wait, wait, I
அசுரனுடைய நான்கு வகை படைகள், யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை ஆகியோரோடு போர் புரிந்த பெருமையில் மிக்க பெருமாளேன்னு எம்பெருமான அவனுடைய பராக்கிரமத்தை சொல்றார். மயிலுடைய பராக்கிரமத்தை சொல்லி இப்படிப்பட்ட மயிலை செலுத்தும் மகா பராக்கிரமசாலின்னு எம்பெருமான சொல்றார். அடுத்தது இந்த உடலை தான் பேணியை பாதுகாக்கணும் சார். இந்த உடல் என்ன? குடல், மலம், நீர் நெருங்கிய இடையிடையே மாமிசம் உடைய அளவுக்கேற்ற கொழுப்பு குருதியும் நிறங்கெட்டு வெளுத்து குழம்பு போலாக குளகுளன்னு ஆகி கணக்கில்லாத புழுக்கள் நெடு நெடுன்னு நெடியும் பிண்டம் உண்டாகும் ரத்தம் குமுகுமு என்று பெருகும் வழியில மத்தியில் வரும்போதே துர்நாற்றம் வீசுகின்ற இந்த உடல், அதை என்ன பண்றோம்?
one task.
அந்த நாற்றத்தை மறைக்க நறுமணமிக்க புழுகு சட்டம் முதலிய வாசனை பொருட்களை எல்லாம் பூசி அதன் மேல ஆபரணங்கள் எல்லாம் தரித்து உலக மக்கள் காமமயக்கம் கொள்றபடி வருகின்ற விலைமாதர்கள் என்ற பொதுமொழி மீது வைத்த மோகம் என்னை நீங்க, அந்த மோகத்திற்கு ஏதுவாகிய தீவினை அடியனை விட்டு ஒழிய, மனம் ஒடுங்க, அஞ்ஞான இருளெல்லாம் என்னை விட்டு அகல, யான் எனது என்று சொல்லப்படுகின்ற அகங்கார மமகாரங்கள் எல்லாம் நீங்கி அதனால் வருகின்ற ஞானம். அகங்காரமும் மமகாரமும் நீங்கிடுச்சுனாலே ஞானம் பெருகி ஊற்றெடுக்கும். அந்த ஊற்றெடுத்து வரும் ஞான அமுதத்தை நீ எனக்கு அருள் கூர்ந்து தயவு கூர்ந்து எனக்கு அருள் புரிய வேண்டும்னு சுவாமி ரொம்ப இணக்கமா நம்பொருட்டு வேண்டிக்கிற பாடல். அறிவை அருள் புரிய வேண்டுகின்ற இந்த பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பால் சமர்ப்பித்து அவன் அருள் பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் முருகாஜனம் எல்லாம் அல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோரா, குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோரா. முரா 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 முரா.